கனமான மார்பகங்கள் இருக்கும் நபர்கள் இறுக்கமான பிரா அணிவதால் தோல்களில் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றி தெரியுமா? பல நேரங்களில் பெண்கள் கனமான மார்பகங்களால் அசௌகரியமாக உணர்கிறார்கள். இதற்காக சரியான வடிவம் மற்றும் பொருத்தத்தை பெற இறுக்கமான பிராக்களை அணிவார்கள். ஆனால் இது பல உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். மார்பக வடிவத்தை பராமரிக்கவும் சரியான பொருத்தத்திற்காகவும் பெண்கள் பிரா அணிகிறார்கள். இது பெண்களுக்கு மிகவும் முக்கியம். இருப்பினும் இரவும் பகலும் பிரா அணிவது சரியல்ல. இரவில் பிரா அணியாமல் தூங்குவதை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். பிராவின் சரியான அளவு மற்றும் பொருத்தத்தை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். தளர்வான பிரா அணிவது சரியான பொருத்தத்தை தராதது போல, இறுக்கமான பிரா அணிவதும் பல தீமைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக கனமான மார்பகங்களைக் கொண்ட பெண்கள் இந்த பிரச்சினையை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிச்சயமாக கனமான மார்பகங்களுக்கு சரியான வடிவத்தை கொடுக்க பொருத்தமான பிரா அணிவது முக்கியம். ஆனால் மிகவும் இறுக்கமான பிரா ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். கனமான மார்பகங்களுக்கு மிகவும் இறுக்கமான பிரா உடலுக்கு என்ன தீங்கு விளைவிக்கும் என்பது பற்றி பார்க்கலாம். இரத்த ஓட்டம் பாதிக்கப்படலாம். கனமான மார்பகங்களுக்கு மிகவும் இறுக்கமான பிரா அணிந்தால் அது பிரா லைன் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதியில் இரத்த ஓட்டத்தை நிறுத்தலாம் அல்லது பாதிக்கலாம். மார்பகப் பகுதியும் சுவாசிக்க வேண்டும். ஆனால் மிகவும் இறுக்கமான பிரா அணிவது இரத்த ஓட்டத்தை பாதிக்கிறது மற்றும் வியர்வை வெளியே வராது. மோசமான இரத்த ஓட்டம் காரணமாக தோள்பட்டை மற்றும் முதுகுவலி ஏற்படலாம். தோல் வெடிப்புகள் ஏற்படலாம். மிகவும் இறுக்கமான பிரா அணிவது சருமத்தில் வெடிப்புகளை ஏற்படுத்தும். இறுக்கமான பிரா தோலில் அதிகமாக ஒட்டிக்கொள்கிறது. இதன் காரணமாக எரிச்சல் மற்றும் தடிப்புகள் ஏற்படலாம். மிகவும் இறுக்கமான பிரா அணிவது பிரா லைனைச் சுற்றி தடிப்புகள் மற்றும் பருக்களை ஏற்படுத்தும். அமிலத்தன்மை பிரச்சனை அதிகரிக்கலாம். மிகவும் இறுக்கமான பிரா அணிவது நெஞ்செரிச்சல் மற்றும் அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். இறுக்கமான கம்பி பிரா மார்பில் அழுத்தத்தை அதிகரிக்கிறது, பின்னர் அமில ரிஃப்ளக்ஸ் மார்பை நோக்கி அதிகரிக்கத் தொடங்குகிறது. எனவே எப்போதும் சரியாக பொருந்தும் பிராவை அணியுங்கள்.